அனைவருக்கும் வணக்கம். கடவுள் ஒளி, இது கடவுளை பற்றின சேனல். கடவுள் வந்து வருகையை பற்றின சொல்கிற ஒரு சேனல். இப்போ வந்து மழை, அதிகமான மழை இருக்குது, சரிங்களா? நம்ம வந்து காரு வீட்டில் இருக்கிறவங்க, மாளிகையில் இருக்கிறவங்க, நம்ம சேஃபாக நல்லபடியாக இருந்துக்கிடுவோம். ஆனால் ஏழை மக்கள், குடிசை பக்கம் வாழ்கிறவங்க, டென்ட்டு இந்த மாதிரி போட்டு வாழ்கிறவங்க மிக மிக ரொம்ப கஷ்டப்படுவாங்க. தயவு செய்து பணம் நிறையா வச்சுருக்கிறவங்க, நல்ல காரு பங்களாவோடு இருக்கிறவங்க, நல்ல சொகுசாக இருக்கிறவங்க, இந்த பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றை மனதில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடவுள் வருகையில் பணம் என்பது அழிக்கப்படும். பணம் அழிக்கப்படும். பணம் அதிகமாக வைத்திருப்பவர்களுக்கு சரியான ஒரு தண்டனைகள் தரப்படும். இவைகள்லாம் உண்மையான ஒரு விஷயம். ஏனென்றால் பணம் தான் பாவம். பணம் அது வந்து நிறைய கேடுகளை உருவாக்கிட்டு இருக்குது. பணத்தை மட்டும் வச்சு வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டி வச்சிருக்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். கடவுள் வருகை உண்மைதான். கடவுள் வரத்தான் போகிறாரு, எல்லாத்தையும் மாற்றத்தான் போகிறாரு. அதுக்கு முன்னாடி எல்லா விஷயங்களையும் மாற்ற போகிறாரு. கடவுள் பார்வையில் நீங்கள் சிக்கி மாட்டி தேவையில்லாத ஒரு பிரச்சனைக்குள்ளே மாட்டாதீங்க, ஓகேங்களா? அதாவது கடவுள் தண்டனை கொடுப்பாருன்னு நான் சொல்ல வரல. கடவுள் தண்டனை கொடுக்குறவர் அல்ல, எல்லாத்தையும் காக்கிறவர் தான் கடவுள். ஆனால் அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா பணம் மட்டும்தான். இப்போது நிறைய மக்கள் வந்து தண்ணிக்குள்ள ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து வாழ்வாதாரம் எப்படின்னா ஒரு நாளைக்கு 100 200 சம்பாரிச்சா தான் அவங்க வாழ்க்கையை சரி பண்ண முடியும். சாப்பாட்டுக்கே அவங்களுக்கு அந்த வியாபாரத்தை கூட அவங்க தெருவில் நின்று அது நின்று விற்க முடியல, ரொம்ப பிரச்சனை. வீட்டுக்கு போனால் முழங்கால் காலுக்கு தண்ணி இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு இடத்துல கொஞ்சம் அந்த இடத்துல நம்மளை நிற்க வச்சு யோசிச்சு பாருங்க. நாம் அந்த இடத்துல இருந்தால் நம்ம என்ன கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தயவு செய்து பணம் வச்சிருக்கிறவங்க, பணத்தை பூட்டி போட்டு வச்சிருக்கிறவங்க, கோடி பில்லியன் வச்சிருக்கிறவங்க தயவு செய்து நினைவில் கொள்ளுங்க. அது நிரந்தரம் அல்ல, அது மிகப்பெரிய ஆபத்தானது. இந்த தண்ணிக்குள்ளேயும் சேருக்குள்ளேயும் கிடக்காங்க பாருங்க, அவங்கள காட்டி நீங்கள் மோசமான நிலைமைக்குள்ள போயிருவீங்க. அதனால நான் சொல்கிறேன், உங்கள் பணங்களை கொண்டு எடுத்துக்கொண்டு இப்போ இந்த மாதிரி கஷ்டப்படுற தண்ணிக்குள்ளேயும் மழைக்குள்ளேயும் கஷ்டப்படுறவங்களுக்கு முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு ஷேப்பான இடத்த அமைச்சு கொடுங்க. ஏதாவது ஒரு இடத்த, ஒரு கல்யாண மண்டபமோ ஒரு கோயிலோ எதையாக்காவது ஒரு இடத்த கொடுத்து சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுங்க. ப்ளீஸ் தயவுசெய்து. என்கிட்ட பணம் இல்லை, சத்தியமாக என்கிட்ட பணம் இல்லை. எல்லாம் சொன்னால் பழிக்கும், அப்படி ஒரு இது இருக்குது. அதுவுமே நான் இப்போ தான் செயல்பட்டுட்டு இருக்கிறேன், சரிங்களா? மக்களுக்காக நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். கஷ்டப்படுற மக்களுக்காக திரும்ப திரும்ப கேட்குறேன். அந்த மக்களை போய் சந்திங்க. சந்தித்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை தயவு செய்து செய்யுங்க. பணம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக செய்யுங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நன்றி, வணக்கம்.